உங்களுக்காக ஒரு 4 நாட்கள் 5 நாட்கள் நடந்திருக்கும்னு நினைக்கிறேன். கல்வி, பாடக்கல்வி மட்டுமே ஒருத்தரை பண்புள்ளவர்களாக, ஒரு சபை அறிந்தவர்களாக, இந்த பாருலகம் போற்றுபவர்களாக நம்மை ஆக்காது. இப்ப நான் இவ்வளோ படிச்சிருக்கேங்கிறத விட இத்தனை கலைகள்ல சிறந்து விளங்குனதுனால தான் என்னை கூப்பிட்டுருக்காங்க. நாட்டுப்புற கலைகள் நான் அதில் முனைவர் பட்டம் பெற்றால் கூட அதில் நான் ஆய்வு செய்யறதுக்கான முதல் காரணம் பாட்டின் மீது எனக்குள்ள ஒரு காதல். சின்ன வயசுலேருந்தே பாடுறதுனால. அந்த கலை மட்டும் எனக்கு தெரியாது. நாடகம் நடிப்பேன், கவிதை எழுதுவேன், கட்டுரை எழுதுவேன், சிறுகதை எழுதுவேன். அதனால என்ன வாய்ப்பு கிடைச்சது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, படித்து முடிப்பதற்குள்ளாகவே தேர்வெழுதி அடுத்த நிலைக்கு போகும் முன்னாலேயே நான் வானொலியில வேலைக்கு சேர்ந்தேன். அந்த வாய்ப்பை இறைவன் கொடுத்தான் அப்படின்னா எனக்கு என்னோட திறமைக்கு இறைவன் கொடுத்த அங்கீகாரம். இப்போ உங்களுக்கெல்லாம் சேர்ந்து இப்போ நாங்கள் சாதாரணமாக நான் சொல்கிறேன், நாட்டுப்புற பாடல்கள் அப்படிங்கிறது ரொம்ப சாதாரணமாக தெரியும். ஆனால் உங்களையெல்லாம் ஆட்டம் போட வைக்கிறது அந்த பாட்டு தான். சாதாரணமாக அவங்க சொன்னாங்க குட் ஈவினிங் டு ஆல் அப்படிம்பாங்க, ஹிந்தியில் நமஸ்தே அப்படிம்பாங்க, தமிழில் வணக்கம் சொல்லுவாங்க. ஆனால் கலைகளுக்கு மட்டும்தான் பாடலோடு சேர்ந்து கொடுக்கிற அந்த வணக்கம் சிறப்பானதாக இருக்கும். அன்பு கலந்திடும் வணக்கம் வருகுது சபையோர்களே, அழகு குரலும் ஒலிக்க போகுது, சபையோர்களே அழகு குரலும் ஒலிக்க போகுது. பாடுபடும் சமயத்தில பாட்டி பாட்ட பாடுனத, பாடுபடும் சமயத்தில பாட்டி பாட்ட பாடுனத தேடி புடிச்சு பாடி வருகிறோம், நாங்க தெம்மாங்கு பாடி வருகிறோம், தேடி புடிச்சு பாடி வருகிறோம், நாங்க தெம்மாங்கு பாடி வருகிறோம். ஐயா மாரே அன்பு கலந்திடும், அம்மா மாரே அன்பு கலந்திடும், தங்கை மாரே அன்பு கலந்திடும் வணக்கம் வருகுது. சபையோர்களே அழகு குரலும் ஒலிக்க போகுது, சபையோர்களே அழகு குரலும் ஒலிக்க போகுது. பார்த்தீங்களா? பாடுவது ஒரு கலை, ஆடுவது ஒரு கலை, நடிப்பது ஒரு கலை. அத்தனை கலைகளையுமே நீங்க மொத்தமா கொண்டு வந்து ஒரு மேடையில சமர்ப்பித்திருக்கீங்க. போட்டி அப்படிங்கிறத விட உங்களுடைய திறமைகளை நீங்க வெளிப்படுத்தி இருக்கீங்க அப்படிங்கிறதான் உண்மை.
இந்த கலைகளெல்லாம் ஏன் வேணும் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா, நம்ம மனசை இலகுவாக வச்சிருக்கிறதுக்கு ஒரு நல்ல ஆதாரம் இந்த கலைகள் தான். சாதாரணமாக நீங்கள் படிப்பை மட்டுமே படிச்சுட்டு இருக்க பிள்ளைங்களையும் பாருங்க, புத்தக புழு மாதிரி இருப்பாங்க, ஒரு ரூம் அடைச்சிக்குவாங்க. இப்போ இந்த அலைபேசின்னு ஒன்று வந்துச்சு, அதையே நோண்டிக்கிட்டு யார்கிட்ட பேசுகிறோம் எங்கே பேசுகிறோம் ஒரு இலக்கே இல்லாமல் சுற்றிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் நீங்களாம் அப்படிப்பட்ட பிள்ளைங்கள நல்ல பிள்ளைங்கன்னு தெரியுது. அதனால தான் நிறைய கலைகளில் நீங்கள் பங்கெடுத்திருக்கீங்க. கலைகளில் ஈடுபாடுள்ள பிள்ளைங்களுக்கு, மாணாக்கிய செல்வங்களுக்கு மனசு வந்து ரொம்ப லேசாக இருக்கும். எந்த ஒரு கவலையும் உள்ளுக்குள்ள தேங்கி நிற்காது. உள்ளம் என்பது கவலைகள் நிரப்பும் குப்பை தொட்டி இல்லை, உள்ளம் என்பது பூந்தொட்டியானால் நாளை துன்பம் இல்லை. புயல் மையம் கொண்ட மழை மண்ணில் உண்டு, எந்த தீமைக்குள்ளும் நன்மை உண்டு. ஆக சந்தோஷம் சந்தோஷம் வாழ்க்கையின் பாதி பலம். சந்தோஷம் இல்லை என்றால் மனிதருக்கு ஏது பலம்? அப்படிப்பட்ட ஒரு சந்தோஷத்தை மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடியதான் கலைகள். நம்ம ஏதாவது ஒரு படிச்சுக்கிட்டு இருக்கும் போது கூட கொஞ்ச நேரம் நம்முடைய கவனத்தை திசை திருப்பி ஒரு பாட்டை கேட்டோம் அப்படின்னா, இல்லை உங்களுக்கு ஒரு நடனத்தை பார்க்கணும் அப்படின்னு எதாலையாவது ஒரு நடனத்தை பார்த்தீங்கன்னா அந்த மூளை வந்து கொஞ்சம் நல்ல வேலை செய்ய ஆரம்பிக்கும். மூளைக்கான ஓய்வுங்கிறத விட மூளைக்கான ஒரு மகிழ்ச்சின்னு சொல்லலாம். அதுக்கப்புறமா நீங்க படிங்க, அது இலகுவா உங்களுக்கு மனசுல பதிய ஆரம்பிக்கும். அதுதான் உண்மை. வீட்டில இருந்து பெற்றோர் ரொம்ப கஷ்டப்படலாம் நிறைய பேரை அனுப்பி வச்சிருப்பாங்க. எல்லா பெற்றோரும் பணக்கார பெற்றோர்களாக இருப்பதில்லை. நான்லாம் ஒரு கிராமத்திலிருந்து வந்த பொண்ணு தான், விவசாய குடும்பம் தான். இன்னைக்கு வந்து ஒரு முனைவராகி, அதுவும் ஆல் இண்டியா ரேடியோ அப்படிங்கிறது வந்து ஒரு குறிப்பிட்ட மனிதர்கள் மட்டுமே வேலை பார்க்கக்கூடிய ஒரு இடத்தில் இறைவன் என்னை உட்கார வச்சிருக்கான் அப்படின்னா அதுக்கு என்னோட திறமைக்கு கிடைத்த ஒரு அங்கீகாரம். ஆக எல்லா அம்மா அப்பாவை நம்ம வந்து உணரணும். ஒரு வீட்டில இருந்து நம்ம வேலைக்கு வந்துட்டோம், பள்ளிக்கூடத்துக்கு வரோம், படிக்க வரோம்னா அவங்க எந்த சூழலில் நம்மளை படிக்க வைக்கிறாங்க, எதுக்காக படிக்க வைக்கிறாங்க, நாம என்ன செய்யணும் பெத்தவங்களுக்கு. ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும் தன்மகனை சான்றோன் என கேட்ட தாய். மகன் தந்தை காற்றும் உதவி இவன் தந்தை என்னோற்றான் கொல் எனும் சொல் அப்படின்னு சொல்லியிருக்காரு வள்ளுவர். ஆக அப்படிப்பட்ட ஒரு சூழலை நாம உருவாக்கணும். நாம தவறு செஞ்ச, நீங்க நல்ல பிள்ளைங்க தவறு செய்ய மாட்டீங்கன்னு நான் முதல்ல சொல்லிட்டேன். நம்ம தவறு செஞ்சா என்ன ஆகும்னா, அப்பா வந்து நம்ம ஏதாவது நல்ல மார்க் எடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இல்லை நம்ம ஏதாவது அவார்டு வாங்கிட்டோம், நிறைய இந்த வெற்றி கோப்பையெல்லாம் நீங்கள் கொண்டு போங்கன்னீங்கன்னா அப்பா சொல்லுவார், அவ யாரு, ஏன் பிள்ளை அப்படிம்பாரு. அப்பாக்களுக்கு இந்த பெருமை மட்டும்தான் இருக்கும். ஆனால் பாடுபடுறது எல்லாம் அம்மா. வீட்டில் சமையல் பண்ணுறது, நம்மளை படிக்க வைக்கிறது, குளிக்க வைக்கிறது, ட்ரெஸ் துவைக்கிறது எல்லாம் அம்மா. பேர் வாங்குறது மட்டும் அப்பா. இதே இது ஏதாவது ஒரு தவறு செஞ்சீங்க அப்படின்னா, நீ பெத்த பிள்ளை எப்படிடி இருக்கும், நீ வளர்த்த பிள்ளை எப்படிடி இருக்கும், தாயை போல புள்ள நூலை போல சேலை, தாயை தண்ணிக்கரையில பார்த்தா பிள்ளைய வீட்டையா பார்க்கணும் அப்படின்னு சொல்ற அப்பாக்களும் இந்த சமூகமும் படுமோசமானது. அதனால ஒரு தாய்க்கு நல்ல பேரா வாங்கி கொடுக்கணும் அப்படின்னா நாம நல்ல பிள்ளைங்களா இருப்போம். எந்த குழந்தையும் நல்ல குழந்தைதான் மண்ணில் பிறக்கையிலே, பின்னல்லவராவதும் தீயவராவதும் அன்னை வளர்ப்பதிலே, அன்னை வளர்ப்பதிலே. நான் ஆராரோ என்று தாலாட்ட, இன்னும் ஆராரோ வந்து பாராட்ட. பாதை தவறிய கால்கள் விரும்பிய ஊர் சென்று சேர்வதில்லை. பாதை தவறிய கால்கள் விரும்பிய ஊர் சென்று சேர்வதில்லை. நல்ல பண்பு தவறிய பிள்ளை பெற்றவள் பேர் சொல்லி வாழ்வதில்லை, பேர் சொல்லி வாழ்வதில்லை. இந்த பச்சை கிளிக்கொரு செவ்வந்தி பூவில் தொட்டிலை கட்டி வைத்தேன். அதில் பட்டு துகிலுடன் அன்னச்சீரகினை மெல்லென இட்டு வைத்தேன்.
இந்த மாதிரி ஒரு தாய் நல்ல தாயா இருந்தாங்க அப்படின்னா அவ வளர்த்த பிள்ளைங்க நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி பாடி வச்சிருக்காங்க கவிஞர்கள் எல்லாரும். வந்திருக்கோமோ அந்த நோக்கம் நிறைவேறணும். இதே மாதிரி தான் ஒரு தாயானவள் தன்னுடைய குழந்தையை அனுப்பியிருக்கும் போது அந்த குழந்தை எவ்வளோ கஷ்டப்பட்டு படிக்குது அப்படிங்கிறத ஒரு கிராமப்புறத்து பாட்டில் நீங்கள் கேட்டிருப்பீங்க. அந்த குழந்தை எவ்வளோ வறுமையில் இருக்குது, தன் தாய் எவ்வளோ வறுமையில் இருக்கா அப்படிங்கிறத அந்த குழந்தை கடிதம் எழுதுகிற மாதிரியே பாடும். உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். யாராவது மேடையில் அதை பாடியிருக்கீங்களா? கீழாண்ட சுவத்தோரம் மறந்தும் போகதம்மா, கருநாகம் வெடிப்புலதான் இருக்குது, அம்மா கருநாகம் வெடிப்புலதான் இருக்குது.
மேலாண்ட கூரை மேல சாக்க கிழிச்சி போடுங்கம்மா, மேக்கத்தி மழை அடிச்சதின்னா இருக்கும் இடமும் நனைஞ்சிரும், மேக்கத்தி மழை அடிச்சதின்னா இருக்கும் இடமும் நனைஞ்சிரும். விடுதி சோறு புழுவுன்னு வீதியில கொட்டுறாங்க, விடுதி சோறு புழுவுன்னு வீதியில கொட்டுறாங்க. நான் மட்டும் தம்பிக்கு ஊட்டுற நினப்பில் அழுதுகிட்டே தின்னுக்கிறேன், நான் மட்டும் தம்பிக்கு ஊட்டுற நினப்பில் அழுதுகிட்டே தின்னுக்கிறேன். அன்புள்ளங்கொண்ட அம்மாவுக்கு மகள் எழுதும் கடிதம், ஏதோ நானும் இருக்கிறேன் உருப்படியா படிக்கிறேன், ஏதோ நானும் இருக்கிறேன் உருப்படியா படிக்கிறேன். யாரும் இல்ல நமக்கு நீ எப்படி இருப்பன்னு நினைக்கிறேன்.
இந்த பாடல் பாடும்போதே நம்மளுக்கும், எனக்கு மட்டும் இல்லை உங்களுக்கும் தான் கண்ணீர் வரும். இப்படி கஷ்டப்பட்ட ஒரு சூழலில் வாழ்கிற ஒரு குழந்தை அந்த தாயை நினைச்சு பாடும்போது படிப்பினுடைய அருமை, கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படிப்பட்ட சூழல்ல நாம் படிக்க வரும்போது நிச்சயமா கல்வி மட்டுமில்லாமல் கலைகளையும் சேர்த்து படித்தால் நம்முடைய கவனம் வேற இடத்துல திசை திரும்பாது. சில பேர் சொல்லுவாங்க, நம்மளை வந்து ரொம்ப வர்ணிப்பாங்க. அதுவும் பெண்கள்னாலே இப்போ நம்ம எல்லாருமே வர்ணிக்கிறதுக்கு ரொம்ப தயாராக இருப்பாங்க. நம்ம திரைப்படங்கள்லாம் பார்த்துருப்போம். உடனே நாம் என்ன நினைப்போம், நாம தான் கண்ணாடியில் நம்மளை பார்ப்போமே, நம்ம அழகு என்ன நமக்கு தெரியாதா? இருந்தாலும் அவன் மிகைப்படுத்தி சில பேர் நம்மளை சொல்லுவாங்க நம்முடைய கவர்வதற்காக. ஆனால் இப்போ நிறைய சம்பவங்கள், ஊடக செய்திகள், பத்திரிகை செய்திகள்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெண்கள் ஏமாற்றப்படுகிறார்கள் இந்த வாய்ச்சொற்களினாலேயே மயங்கி அப்படின்னு சொல்லி பார்த்துருக்கோம்.
முன்னழகில் தஞ்சாவூர், பின்னழகில் தாஜ்மஹால், கட்டழகில் மைசூர் மகால், காலழகில் குதுப் மினார், உச்சி மேனி பார்க்கும்போது கச்ச தீவுதான். நீ மாநகரோ இல்ல தலைநகரோ, அந்த காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி எல்லாம் உன்னோட.
ஐத்தலக்கா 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 ஹை, செய்வதெல்லாம் செய்வதெல்லாம் சிறப்புடனே செய். ஓய் இந்த அடி கப்ப கிழங்கே, நம்மடி கார குழம்பே, ஆத்தாடி அச்சி முறுக்கே. இப்படி பாடின உடனே
நம்ம அப்படியே வேரோடு விழுந்துட வேண்டியதான். ஆனால் தைரியமான பெண்கள், துணிச்சலான பெண்கள் என்ன செய்வாங்கன்னா, சரிதான் போடா. பஸ்ஸில் இப்படி தான் வந்துட்டு இருக்கும்போது ஒரு பொண்ணு முன்னாடி நின்னா, ஒருத்தன் வந்து இடிச்சான். இடிச்சிட்டு சொன்னான், தடங்கலுக்கு வருந்துகிறேன் அப்படின்னு சொன்னானாம். உடனே அந்த பொண்ணு, உங்கள் காலேஜ் பொண்ணுன்னு நினைக்கிறேன், காலில் இருந்த செருப்பை கலத்திட்டு அடுத்த நிகழ்ச்சி உடனே தொடரும் அப்படின்னு சொல்லி அடிச்சாளாம். இந்த மாதிரி துணிச்சலான பெண்கள் தான் நம்ம சமுதாயத்திற்கு தேவை. இப்போ மார்ச் 8 நம்ம மகளிர் தினத்தை கொண்டாட இருக்கிறோம். அதனால துணிவும் நேர்மையும் இருந்தால் எல்லாரும் சமுதாயத்தில் பாரதி கண்ட புதுமை பெண்களா, நிமிர்ந்த நன்னடை நேர்கொண்ட பார்வை, நிலத்தில் யாருக்கும் அஞ்சாத நெறிகள், திமிர்ந்த ஞான செருக்கும் இருப்பதால் செம்மை மாதர் திரம்புவதில்லைன்னு பாடினான். அதுக்கு ஏற்ற மாதிரி பெண்கள் எல்லோரும் சிறப்பாக வெற்றி நடை போட வேண்டும். போதும்னு சொல்றீங்களா? நான் பேசுறதுக்கு கை தட்டுறீங்களான்னு தெரியல. கலைகள் அப்படிங்கிறத நம்ம மனசை பக்குவப்படுத்தும். அதனால இங்க மட்டும் இல்லை, உங்க கல்லூரியில மட்டும் உங்களுடைய திறமை வெளிப்படுத்தாம உங்களுடைய திறமைகளை வேற வேற கல்லூரிகள், அதுக்கப்புறமா திருமணம் ஆயிடுச்சேன்னு சொல்லி எந்த பெண்ணும் தயவு செய்து உங்க கலைகளுக்கு தடை போடாதீங்க. ஆட தெரிஞ்சா ஆடுங்க, பாட தெரிஞ்சா பாடுங்க. அப்பதான் நாளைக்கு உங்க குழந்தைங்களுக்கு அதை கற்றுக் கொடுக்க முடியும். நான் சின்ன வயசுலேயே பாடினாலும் இன்னைக்கு வரைக்கும் என் குழந்தைங்களும் பாடுவாங்க, ஆடுவாங்க, எல்லாம் செய்வாங்க. அதே மாதிரி ஒரு தாய் நல்ல கலைகளோடு இருந்தால் தான் அந்த குழந்தைய வழி நெறிப்படுத்த முடியும். அந்த நெறியை நீங்கள் கண்டிப்பாக செய்ய வேணும் அப்படிங்கிறத சொல்கிறேன். இப்போ நான் எல்லா நிகழ்ச்சிக்கும் போகிறேன், இலக்கியங்கள் கூடங்களில் பேசுகிறேன், கதை எழுதியிருக்கேன், கவிதை தொகுப்பு வெளியிட்டிருக்கேன். இந்த வேலையும் பார்த்துக்கிட்டு பேசவும் போயிட்டு இதையும் எழுதி குடும்பத்தையும் பார்க்கணும் அப்படின்னா ஒரு பன்முகத்திறமை ஒரு பெண்ணுக்கு வேணும் அப்படின்னா கலைகள் தான் இதுக்கு எனக்கு காரணம். ஏன்னா ஒவ்வொரு பாட்டு பாடிக்கிட்டே நான் சமையல் பண்ணுவேன். அதே மாதிரி உங்களுக்கு பாட தெரிஞ்சுனா நீங்களும் பாட்டு பாடிட்டே சமையல் பண்ணலாம்.
பூலோகம் ஓர் நாள் காற்றின்றி போனால் எந்த உயிர் முந்தன் மூச்சு காற்றாகுமே. ஆகாயம் ஓர் நாள் விடியாமல் போனால் எந்த ஜீவன் உந்தன் கையில் விளக்காகுமே. அன்பே நான் இருந்தேன் வெள்ளை காகிதமாய், என்னில் நீ
வந்தாய் பேசும் ஓவியமாய், தீபம் நீ என்றால் அதில் நானே திரியாகிறேன், தினம் திரியாகிறேன். என்னை தாலாட்டும் சங்கீதம் நீ அல்லவா, உன்னை சீராட்டும் பொன்னூஞ்சல் நான் அல்லவா. உன்னை மழை என்பதா இல்லை தீ என்பதா, அந்த ஆகாயம் நிலம் காற்று நீ என்பதா இல்லை நான் என்பதா. அப்பா, இந்த கவிதையில கூட ஒரு கலை, இயற்கையை வர்ணித்து இயற்கையை தன் தலைவியோடு ஒப்பிட்டு இந்த மாதிரி கவிதைகள் கூட நீங்க எழுதலாம். ஒவ்வொருத்தருக்கும் மண்டைக்குள்ள எல்லா திறமைகளும் இருக்கும். அதை எப்படி வெளிக்கொண்டு வருவது அப்படிங்கிற ஏக்கங்கள் இருக்கும். அதற்கான ஒரு களம் தான் பள்ளி, கல்லூரிகள், இந்த மாதிரி அழைத்து வர்ற மேடைகள். இங்கே நல்ல ஒரு மேடை கொடுத்துருக்காங்க, உங்களுக்கு திறமைகளை வளர்க்கறதுக்கான வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. அத்தனை பேராசிரியர் பெருமக்களுக்கும் தலைமைகளும் உங்களுக்கு ஊக்கப்படுத்தியிருக்காங்க. அப்படிங்கும்போது இங்கிருந்து பக்குவப்பட்டு நல்ல உளியால் அடுத்த சிற்பம் மாதிரி நீங்கள் வெளியே போனீங்கன்னா எங்கனாலும் உங்கள் திறமைகளை நீங்கள் வெளிப்படுத்தலாம். உளி தாங்கும் கற்கள் தானே மண் மீது சிலையாகும், பலி தாங்கும் உள்ளம் தானே நிலையான சுகம் காணும். யாருக்கில்லை போராட்டம், கண்ணில் என்ன நீரோட்டம், ஒரு கனவு கண்டால் அது நிதமும் என்றால் ஒரு நாளில் நிஜமாகும். மனமே ஓ மனமே நீ மாறிவிடு, மலையோ அது பனியோ நீ மோதிவிடு. ஆக எந்த ஒரு தோல்வி என்றால் கூட நீங்க மனசு கலங்கக்கூடாது. அதற்கான ஒரு தைரியத்தை, துணிச்சலை நீங்க வர வச்சுக்கணும் அப்படிங்கிறத என்னோட ஆசை. கல்வி கற்ற பெண்கள் வெளியே வரதட்சணை கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. நிச்சயமா இப்போ யாரும் வரதட்சணை கேட்கறது இல்லை. பொண்ணு வேலை பார்க்கா ஆகா நிரந்தர வருமானம் இருக்கு, அதனால வரதட்சணை வாங்குறது இல்லை. ஆனா இன்னமும் சில இடங்கள்ல இருக்கு. எல்லாருமா சேர்ந்து பாடுபட்டு ஒரு 8 பவுனு தான் சேர்த்து வச்சோம். நாங்க எல்லாருமா சேர்ந்து பாடுபட்டு ஒரு 8 பவுனு தான் சேர்த்து வச்சோம். 10 பவுனு கேட்டு ஒருத்தன் பாதியில் ஓடிட்டானே, 10 பவுனு கேட்டு ஒருத்தன் பாதியில் ஓடிட்டானே. காடு மேடு எல்லாம் வேலை செஞ்சு நாங்க கட்டிலும் மெத்தையும் வாங்கி வச்சோம். காடு மேடு எல்லாம் வேலை செஞ்சு நாங்க கட்டிலும் மெத்தையும் வாங்கி வச்சோம். மோட்டார் சைக்கிள் கேட்டு ஒருத்தன் ஓட்டம் பிடிச்சிட்டானே, மோட்டார் சைக்கிள் கேட்டு ஒருத்தன் ஓட்டம் பிடிச்சிட்டானே. எத்தனை முறை வைக்கப்படுவாய் எங்களுக்கா, இன்னும் எத்தனை முறை காப்பி கொடுப்பா எங்களக்கா, எத்தனை முறை காலில் விழுவா எங்களக்கா, எத்தனை முறை காலில் விழுவா எங்களக்கா, இன்னும் எத்தனை காலம் காத்து கிடப்பா எங்களக்கா, இன்னும் எத்தனை காலம் காத்து கிடப்பா எங்களக்கா. இப்படி வரதட்சணை கேட்டாங்க அப்படின்னா நீங்களும் கல்வி கற்றிருக்கீங்க, அவங்களும் கல்வி கற்றிருப்பாங்க. ஆக என் பையன் என்ஜினியரிங் படிச்சிருக்கான், இவ்வளோ வேணும், டாக்டருக்கு படிச்சிருக்கான், இவ்வளோ வேணும், அதே படிப்பு தான் நீங்களும் படிச்சிருக்கீங்க. அதனால் நம்முடைய கல்வி தரத்தால் நம்ம உயர்ந்து நின்னோம். கலைகளை வந்து நீங்கள் பகுதி நேரமாக கண்டிப்பாக வச்சுக்கிட்டே இருக்கணும். அது இல்லைன்னா நம்மளுக்கு வாழ்க்கையே வெறுத்து போயிடும். தயவு செய்து கலைகளில் ஈடுபாட்டோடு இருங்கள், இருங்கள், இருங்கள் அப்படின்னு நான் கண்டிப்பாக சொல்லிகிட்டே இருப்பேன். ஏன்னா கலை தான் நம்மளை கடைசி வரைக்கும் வாழ வைக்கும். இல்லைன்னா நம்மளுக்கு கலை இல்லைன்னா நம்முடைய நிலை ரொம்ப மோசமாயிரும். அது பெண்களுக்கு கூண்டுக்குள்ளே அடைபட்ட மாதிரி நம்ம ஒரு உணர்வு வந்துடும். அதனால் நீங்கள் உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்துங்கள். கலைகளை மேலும் மேலும் நீங்கள் வளர்க்கணும். கலைகளுக்காக நிறைய கல்விக்கூடங்கள் இருக்குது. இன்றைக்கி வந்து நான் வந்து என் ஊரே தெரியாமல் ஒரு திருநெல்வேலியில் இருந்துக்கிட்டு என்னை கேள்விப்பட்டு சென்னையில் ஒரு கேந்திரிய வித்யாலயா பள்ளியில் பாட்டு சொல்லி கொடுக்க கூப்பிட்டாங்கன்னா எனக்கு கிடைச்ச எவ்வளோ பெரிய அங்கீகாரம், யாருன்னே தெரியாது. ஆனால் என்னை கேள்விப்பட்டு யூடியூப் வலைதளத்தில் பார்த்துருக்காங்க. பார்த்துட்டு என்னை கூப்பிட்டு பாட்டு சொல்லித்தர முடியுமான்னு கேட்டாங்க. நான் போய் பாட்டு சொல்லி கொடுத்துருக்கேன். இன்னும் மார்ச் மாதத்தில் நிறைய பள்ளிகளுக்கு என்னை வந்து வர சொல்லி கேட்டிருக்காங்க. ஆக இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு கலைகளுக்கு மட்டும்தான் கிடைக்கும். அதனால் நீங்கள் தனியாக நம்ம வந்து வேலை கிடைக்கலன்னா கூட பகுதி நேரமாக இந்த கலைகளை வச்சே நீங்கள் பிழைச்சிக்கலாம். அது நமக்கு சோறு போடும் அப்படின்னு சொல்லி இந்த அருமையான ஒரு வாய்ப்பை நல்கிய தூய மரியன்னை கல்லூரி நிர்வாகத்திற்கும் பேராசிரியர் பெருமைகளுக்கும் தலைமைக்கும் இதுவரை அமைதியாக கேட்ட, ஆர்ப்பரித்து கைத்தட்டி கேட்ட, பரிசளிப்புக்காக காத்திருந்து கேட்ட என் அன்பிற்கினிய மாணாக்கிய செல்வங்களுக்கும் பேராசிரியர் பெருமக்களுக்கும் புகைப்படம் எடுத்த புகைப்பட கலைஞருக்கும் ஒலிப்பதிவாளருக்கும் ஆங்காங்கே நின்று கொண்டு கேட்டுக்கொண்டிருக்கும் அத்தனை பெருமக்களுக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றியை கூறி விடைபெறுகின்றேன். உங்கள் அன்பு சகோதரி முனைவர் ஆ. சந்திரபுஷ்பம். நன்றி, வணக்கம்.